எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளை இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒருவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஒரு நல்ல காலை வேளை. ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கு இந்த புதிய நாளை, இந்த ஓய்வு நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் சுகமாக இருப்பீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது, காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக இருக்கிறது என்று. ஆமென். நேற்றைய நாள் முழுவதும் இரவெல்லாம் நம்மளை ஆண்டவர் பாதுகாத்து நம்மை வழிநடத்தி இந்த புதிய காலையை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவை தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளுமே தடைப்படாது. அல்லேலூயா. அவை இந்த நாளிலும் உங்களை நான் வாழ்த்துவதோடு கூட உங்களை ஆசீர்வதிப்பது கூட இந்த காலை தியானத்துக்கு நாம் கடந்து செல்வோம். நாம் இந்த கிழமை முழுவதும் நாம் தியானித்தோம், உள்ளார்ந்த மனுஷன் எவ்வாறு பலனடைய முடியும் என்று 6 காரியங்களை நாங்கள் கடந்து பார்த்து வந்தோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசினார். ஆமென். இந்த காலையிலும் ஒரு முக்கியமான ஆண்டவருடைய ஒரு பேரை நாங்கள் தியானிக்க போகிறோம். வேதத்திலே தேவனுக்கு பல பேர்கள், பல ஆயிரம் நாமங்கள் உண்டு. ஒவ்வொரு தேவ மனிதர்களும் கர்த்தர் அவர்களுக்கு செய்த நன்மைகளை வைத்து தேவனுக்கு அவர்கள் பேர்களை வைத்தார்கள். ஆமென். எதை சொல்லி நாம் துதிப்பது, எதை சொல்லி நாம் நினைப்பது என்றது போல பல ஆயிரம் நாமங்கள் உண்டு. அதுல ஒரு நாமம் மிக முக்கியமான நாமம். நிறைய நாமங்கள் இருந்தாலும் நிறைய பேர்கள் இருந்தாலும் ஒரு பேரை தான் நான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, அந்த பேர் வல்லமையுள்ளது. இயேசுவின் நாமம், யெகோவா தேவனுடைய நாமம், மகிமையான நாமம். எங்கெல்லாம் அந்த நாமம் சொல்றாங்களோ அங்கே விடுதலையும் வல்லமையும் வரும். யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிட்டார்களோ, அந்த நாமத்தை சொன்னார்களோ, அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்தார். ஆமென். இந்த காலையில இருக்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்கும் அந்த நாமத்தை சொல்லி, அந்த நாமத்தின் வல்லமை எவ்வளவு பயங்கரமானது என்பதை சொல்லி, அதுல வல்லமை இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் மாற்றங்களை தர வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் கடந்து செல்ல முடியும். ஆமென். என்னோட கூட எடுத்து வாசிக்க முடியுமானால் வாசியுங்கள். ஆதியாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. நான் திரும்ப வாசிக்கிறேன். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு பல பேர்கள் இருக்கிறது. அதில் ஒரு பேர் யெகோவா ஈரே ஆபிரகாம் பேர் வைத்தான். ஆமென். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எந்த சந்தர்ப்பத்திலே யெகோவா ஈரே என்று ஆபிரகாம் பேர் வைத்தான் என்றால், மிகவும் கஷ்டமான ஒரு முடியாத ஒரு இயலாத சூழ்நிலையிலே கர்த்தருக்கு அவன் ஒரு பேர் வைத்தான். ஆமென். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளை, என்ன நடக்குது? 22ஆம் அதிகாரத்தை நீங்கள் முதலாம் வசனத்தை வாசித்து பார்த்தால், நீங்க அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், பிள்ளை இல்லாமல் அவன் 75 வயதிலே கர்த்தர் சொன்னார், நான் உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன், குமாரனை தருவேன், அவனுடைய வம்சத்தினா இருப்பான், உன் பிறப்புவாளியா இருப்பான், அவனை கொண்டு இந்த தேசத்தை நிரப்புவேன், அவன்தான் உனக்கு சுதந்திரவாளி என்று சொல்லி 75 வயதில் சொன்னவர் அவர் கொடுக்கவே இல்லை. 100 வயதில் தான் அவனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தார். ஆமென். அதுக்கிடையிலே நிறைய பிரச்சனைகள், நிறைய காரியங்கள் சந்தித்தான். 100 வயதிலும் ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார். இப்பொழுது இந்த 22ஆம் அதிகாரத்துக்கு வரபோது ஈசாக்கு வந்து நல்ல வளர்ந்தவனாய் பெரியவனாய் இருக்கி அவன் இந்த பூமியிலே ஆபிரகாமுக்கு முன்னுக்கு திரிகிற போது திடீரென கர்த்தர் சொல்லுகிறார். அதுல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா முதலாம் வசனம், இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். தமிழ் வேதாகமம் இப்படி சொல்லுகிறது. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, அதாவது என்ன சொல்லுகிறார் ஆண்டவர் அவனை பார்த்து, ஆபிரகாமே, நீ உன்னுடைய சேஷ்ட புத்திரனும் உன்னுடைய ஒரே பிள்ளையும் உன்னுடைய குமாரனும் உனக்கு இருக்கிற சொத்துமாகிய இவனை நீ எனக்கு நான் காட்டுகிற மலை ஒன்றிலே கொண்டு பலியிடு என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆண்டவர் அவனுக்கு மோரியா மலையை காட்டி அங்கே போய் பலியிடும்படி ஆண்டவர் சொல்லுகிற நேரம் அவனும் அவனுடைய வேலைக்காரரும் அவன் போறார்கள். அந்த நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளை ஈசாக்கு அவனை ஆபிரகாமை பற்றி கேட்கிறான், அப்பா நமக்கு என்ன இருக்கிறது, விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆட்டுக்குட்டி எங்கே என்று அந்த ஈசாக் பிள்ளை கேட்கிறான். அப்பொழுது ஆபிரகாம் பாருங்க, அவன் சொல்றான், ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அவனுக்கு ஆரம்பம் இருந்து முடிவு வரையும் அவனுக்குள்ளே ஒரு விசுவாசம்தான். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இதே ஒரு முக்கியமான சம்பவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாய் ஆபிரகாமுக்கு தெரியும், தன்னுடைய பிள்ளையைத்தான் பலியிடப் போகிறேன், ஆண்டவர் தன்னுடைய பிள்ளையைத்தான் பலியிட வைக்க போறான். ஒரு நாளும் ஆண்டவர் மனுஷ எனது நரபலி கேட்கிறவர் அல்ல, மனுஷனை உயிரோடு பலி கொடுக்கிற கேட்கிறவர் அல்ல. அவர் அன்புள்ளவர், அவர் அழிவுக்கு தெய்வம் அல்ல. ஆசீர்வாதத்துக்கும் வாழ வைக்கிறதுக்கும் மனிதர்களை கட்டி எழுப்புவதற்கும் உயர்த்துவதற்கும் அவர்களை இன்னும் வாழ வைப்பதற்கும் தான் ஆண்டவர் தேவன் இருக்கிறார். ஆனா இங்கே என்ன நடக்க, என்ன பிரச்சனை? இங்கே ஆபிரகாமை கர்த்தர் பார்க்கிறார். ஆபிரகாம் யார் என்பதை அறிந்து கொள்ளவும், ஆபிரகாம் விசுவாசம் என்ன என்பதை அறிந்து கொள்ளவும் ஆண்டவர் பார்க்கிறார். உங்களுக்கு தெரியுமா, பேதுருலை சொல்லுகிறார், பேதுரு, அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும் போது படுவது போல விலையேறப்பட்ட உங்களது விசுவாசமாகிய பொன்னும் சோதிக்கப்படும் என்று பேதுரு சொல்லுகிறார். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். 75 வயதில் ஆண்டு சொன்ன 100 வயதுல புள்ள கொடுத்தார். சந்தோஷம், எல்லாம் நிம்மதியா நடக்கிறது. ஆனால் திடீரென ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வார நேரம் ஆபிரகாம் அந்த வார்த்தைகளை கீழ்ப்படிந்தான்னு பார்க்கிறோம். ஆமென். அவனுக்கு தெரியும், தன்னுடைய பிள்ளையைத்தான் பலி கொடுக்க போகிறேன், தன்னுடைய பிள்ளையைத்தான் இதில் கொடுக்க போறேன்னு தெரிந்தும் அவன் என்ன செய்யறான் பாருங்க, அவன் விசுவாசத்தோட அவன் கொண்டு போகிறான். இனிமே கொண்டு போயாச்சு. பிள்ளை இன்னும் பலி கிடைக்கவில்லை, ஆடு கிடைக்கவில்லை. அப்பொழுது பிள்ளையை பலிபீடத்திலே கட்டி அவன் கையை ஓங்கி வெட்ட போற நேரம் தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்ட மேல் கையை போடாதே என்று சொல்லி, நீ உன்னுடைய சேஷ்ட புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் ஒரே மகனும் உனக்கு இருக்க எல்லா சொத்துமாய் இவனை நான் சொன்னபோது நீ கீழ்ப்படிந்து பலியிட வந்தபடியா நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இவன் மூலம் சந்ததி பெருகும் என்று கர்த்தர் ஒரு பெரிதான காரியத்தை கொடுக்கிறார். நீங்க இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆபிரகாம் ஆரம்பம் முதலே இந்த அதிகாரத்திலே அவன் பிள்ளையோட கதைச்சானோ வேலைக்காரனாக்களை கதைச்சானோ அவனோட மனதிலே உங்களைப் போல என்னை போல ஒரு சந்தர்ப்பம், ஒரு பயம் இருந்திருக்கலாம். அவன் என்ன பயம், என் பிள்ளையை கொடுக்க போறேன், இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த பிள்ளை, தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளை, இனி இந்த பிள்ளையை நான் கொடுத்தா எப்படி என் சந்ததி விளங்கும்? மனுஷ சிந்தையிலே மனுஷ எண்ணத்திலே பலவிதமான யோசனைகள் வந்திருக்கலாம், பலவிதமான போராட்டங்கள் வந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு என்ன, நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், அவ்வளவு பிரச்சனைக்குள்ளையும் அவ்வளவு யோசனைக்குள்ளையும் மாம்சத்தின் பயம், மாம்சத்தின் கவலை, மாம்சத்தின் துக்கம், கண்ணீர், வேதனை, அவமானங்கள் இவ்வளவு அவன் சந்திக்கிற நேரமும் அவன் என்ன சொல்லுகிறான், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென், அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கீங்களா? இன்றைக்கு சிலவுல இந்த மாதத்தை குறித்து கவலையோடு இருக்கலாம், பிள்ளைகளை குறித்து கவலையோடு, ஊழியத்தை குறித்து கவலையோடு இருக்கலாம். இது எப்படி ஆகும்? ஒரு பொருளாதார தேவை இருக்கலாம், ஒரு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒரு தீராத வியாதி இருக்கலாம். சில வேளை மனதிலே குழப்பத்தோடு இந்த காலையில நீங்க எழும்புற போது வேதனையோடு எழும்பிருக்கலாம், துக்கத்தோடு எழும்பிருக்கலாம். சில வேளை என்ன செய்யறேன்னு தெரியாம ஒரு நீங்க நிற்கதியோடு இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆபிரகாம் சொல்லுகிறான், யெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாம் அவர் பருவத்திலே பார்த்து கொள்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. அவரால் எல்லாம் கூடும், அவரால் எல்லாம் முடியும். ஏனென்றால் அவர் சர்வ வல்லவர். அல்லேலூயா. 38 வருஷமாக அவன் அந்த பெதஸ்தா குளத்தரை இருக்கிற போது அவன் அந்த குளத்துல போய் குளிக்க போற யாரோ ஒருவர் போய் விடுவார்கள். 38 வருஷமா இருந்தான். 38 வருஷமா ஆண்டவர் சொன்ன, நீ சுகமடைய விரும்புகிறாய் என்று கேட்டான். அவன் சொன்னான், ஆமா ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னான், படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்னான். எனக்கு பிரியமான ஆண்டோட பிள்ளைகளை, 38 வருஷம் இல்லை, 58 வருஷம் இல்லை, 10 வருஷம் இல்லை, 5 வருஷம் இல்லை, சின்ன இல்லை, பெருசு இல்லை, உயர்வு தாழ்வு எவ்வாறாயிருந்தாலும் ஆண்டவர் ஜெகோவா ஈராயிருந்து அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். அவை நீங்கள் அவரை விசுவாசிப்பீர்கள் சொன்னால் உங்களோட வாழ்க்கை வெலநடைவு மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லாவற்றையும் சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஆபிரகாம் பிள்ளையும் விசுவாச தோக்கு போகல, ஆபிரகாம் தோத்து போகல, கடைசி வரையும் அவன் பார்த்து கொண்டது. உங்களுக்கு தெரியுமா, அங்கே பார்க்கிற போது அவன் பின்னாலே அவன், நான் இங்கே 13ஆம் வசனம் அவன் பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகளை சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் அதை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக பலியிட்டான். உங்கள் பிள்ளைகள் ஒரு நாள் ஒன்று நடப்பதில்லை. ஆமென். அவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளை, இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைத்த பிள்ளையை கர்த்தர் பலி கொடுக்கிற தெய்வம் அல்ல, பலி எடுக்கிற தெய்வம் அல்ல. ஆமென். அவர் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறார். இந்த வெளிப்படையான ஜீவியத்தில் பலவிதமான கதைகள், பேச்சுக்கள், நடைமுறைகளை பார்க்கிறோம். ஆனால் உங்கள் உள்ளான ஜீவியத்தில் இன்றைக்கு சிலவுல உங்களோட விசுவாசம் எப்படி இருக்கிறது? சிலவுல மனிதர்களுக்கு முன்பாக நாங்கள் இன்னொரு வேஷம் போட முடியும், மனிதருக்கு முன்பாக இன்னொரு முகத்தை காட்ட முடியும், உள்ளத்தில் ஒன்றிருக்க முடியும். ஆபிரகாமின் உள்ளான விசுவாசத்தை கர்த்தர் கண்டார். ஹல்லேலூயா. அவனுக்குள் இருந்த விசுவாசம், ஜெகோவா ஈராய், என் பிள்ளையை நான் பலியிடுவதில்லை, என் பிள்ளையை பதிலாக கர்த்தர் ஒரு ஆட்டுக்கடாவை எனக்கு வாய்க்க பண்ணுவார். அந்த மோரியா மலையிலே, அந்த வனாந்திரத்தில் எங்கிருந்து வந்தது ஆட்டுக்கடா, எப்படி வந்தது? ஆனால் கர்த்தர் யெகோவா ஈராய் இருந்தார், நீ விசுவாசிப்பாய் என்று சொன்னார். உனக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் எல்லா ஆட்டுக்கடாவையும் சந்திப்பார். ஆமென். நீ கடன் பிரச்சனையோடு இருக்கிறாயா? ஒரு வியாதியோடு இருக்கிறாயா? ஒரு துன்பத்தோடு துக்கத்தோடு இருக்கிறாயா? காலில் எழும்புற ஒரு டென்ஷனோடு எழும்பிருக்கிறாயா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் யெகோவா ஈராய் இருக்கிறேன், என்னை நீ விசுவாசித்தால் எங்கிருந்து அற்புதம் வர முடியாதோ, அங்கு எங்கே மாற்றம் நடக்க முடியாது நினைக்கிறாயோ, இது கஷ்டம், இது சரி வராது நினைக்கிறோம், அங்கிருந்து நான் மாற்றங்களை கொண்டு வருவேன். அன்றைக்கு இஷ்ட ஜனங்களை பார்த்து சொன்னான், நீங்க காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் வாய்க்காலில் தண்ணீர் வரும். காற்று வந்தால் தான் மழை வரும், மழை வந்தால் தான் தண்ணி வரும். ஆனால் ஆண்டவர் ரெண்டுமே வராது, நான் அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீங்க ஆராதிக்கிற ஆண்டவர் சர்வ வல்லவர் ஐயா, எதையும் எங்கேயும் யாருக்கும் எப்பையும் செய்யக்கூடிய வல்லவர். அவரால் முடியாத காரியம் இல்லை. அவர் ஆண்டவர், அவர் அல்பா ஒமேகாவா, அவர் முந்தினவராய் பிந்தினவராய் இப்போது இருக்கிறவராய் இருக்கிறார். அவர்கிட்ட சர்வ வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களுடைய பிரச்சனை அற்ப சொற்பம், ஆனா ஆண்டவர் என்னத்தை எதிர்பார்க்கிறார்? அவர் மேல் வைக்கிற விசுவாசம் 100க்கு 100 நீங்க அவர் மேல் வைக்க வேண்டும். உலகத்தின் மேலே பாதி, இன்னொரு மனிதன் மேலே பாதி, சுயத்தின் மேலே மாம்சத்தின் மேலே பாதி வைக்க வேண்டாம். இல்ல, கர்த்தருக்காக கர்த்தர் சொன்னா நீங்க செய்யுங்க. எபிரேய புத்தகத்தில் சொல்லப்படுது, ஆபிரகாம் கல்லுகளாலே கர்த்தர் பிள்ளைகளை உண்டாக்குவார் என்ற விசுவாசத்திற்கு போனார் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆகவே அந்த விசுவாசம் ஜெகோவா ஈரா இருந்து அவனுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணது. அவன் இன்னைக்கு ஆபிரகாம் விசுவாச தந்தை என்றும் அவன் நமக்கு தகப்பன் என்று சொல்லுகிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஜெகோவா ஈரா இருந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார். உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. கர்த்தரை மட்டும் நம்ம ரெண்டு தோணியில கால் வைக்க வேண்டாம், ரெண்டு முடிவெடுக்க வேண்டாம். யாக்கோபுல சொல்லப்படுது, இருமனம் உள்ளவன் தன் வழிகளை நிலையற்றவன். இருமனம் உள்ள ஏதாயிலும் ஆண்டவர்கிட்ட பெறலாம் என்று அவன் நினைக்க கூடாது. ஒரு மனப்படுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் உண்மை மட்டும்தான் நாங்கள் நம்புவோம், உண்மை மட்டும்தான். ஒரு திருச்சபையா ஒரு திருச்சபை, ஒரு போதகரா ஒரு போதகர், ஒரு ஆளுக்கு கீழ் அடங்கியிருங்கள், கீழ்ப்படிந்திருங்கள், உங்களை விட்டு கொடுங்கள். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். என்ன காரணம் தெரியுமா? அவர் யெகோவா ஈரே அந்த எல்லாம் பார்த்து கொள்வார். அந்த காலத்திலே ஆபிரகாமுக்கு இவ்வளவு செய்ய முடியுமானா, இந்த நவீன உலகத்திலே தொழில்நுட்பங்கள் வளர்ந்த காலத்திலே உங்களுக்கும் உங்கள் விசுவாசத்துக்கும் கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். அவரை நம்புங்க, அவரை மட்டும் விசுவாசிங்க. சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எல்லாம் பார்த்து கொள்ளுங்கப்பா, பருவத்தை எல்லாம் பார்த்து கொள்ளுங்க, என் பிள்ளையுடைய பார்த்துக் கொள்ளுங்க, என் குடும்பத்து தேவைகள், என்னுடைய எதிர்காலம், என்னுடைய காரியங்கள் எல்லாம் நீங்க பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லுங்க. பார்த்து கொள்ளுகிறவர் உங்களோட வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆபிரகாம் விசுவாசத்தை கண்டு யெகோவா ஈரா இருந்தவர் உங்களுக்கும் யெகோவா ஈரா இருந்து எல்லாம் பார்த்து கொள்வார். ஆமென். நான் ஒரு நிமிடம் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடலாமா? யாரா இருந்தாலும் பரவாயில்லை. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் யெகோவா ஈராயிருந்து ஆண்டவரே அன்றைக்கு ஆபிரகாம் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி ஆண்டவர் எத்தனை துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் செய்ய முடியாத காலகட்டத்தில் அவன் உம்மை மட்டும் விசுவாசித்தான். ஆண்டவரே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று உம்மை நம்பினான். அதே போல ஆண்டவரே அவனுடைய விசுவாசத்தை நீர் ஆண்டவர் மெய்க்க பண்ணினி சுவாமி. கர்த்தாவே, நீர் பர்வதத்திலே பார்த்து கொண்டு தன் பிள்ளை பலியிட வேண்டிய இடத்திலே ஆட்டுக்கடாவை கர்த்தர் பலியிட வைத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறாப்பா. இந்த காலை வேளையை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரன் சகோதரி பிள்ளைகள் தேவனுடைய ஒவ்வொருவருக்காக நான் ஜெபி, இவருடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் அற்புதம் செய்வீராக. இவருடைய விசுவாசம் பெருகுவதாக. இந்த நாளில் ஆண்டவருக்கு விசுவாசம் இல்லாமல் தொழிலை குறித்து, பிள்ளைகளை குறித்து, தீராத வியாதியை குறித்து, போராட்டங்கள் குறித்து சோர்ந்து போயிருந்தா இந்த காலையில் அவருடைய விசுவாசம் வளர்வதா. இவர்களும் சொல்லட்டும், ஜெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்வார், அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்று. இப்பொழுது சமாதானமும் ஆறுதலும் சுகமும் ஒரு தெளிவும் ஒரு வைராக்கியமும் இந்த குடும்பங்களை, நபர்களை, தேவ ஊழியர்களை தொடும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இப்படி அன்பிங்க ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரம்மா. நான் உங்களுக்கு சொல்றேன் ஐயா, யெகோவா ஈராயிருந்து கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்வார். உங்கள் ஜெபங்களை கேட்பார். நிச்சயம் உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். ஆமென். நீங்க வெக்கப்பட்டு போறதில்லை, நீங்க கவலைப்பட்டு போறதில்லை. காரணம், உங்களுக்கு எனக்கு ஒரு ஜெகோவா ஈரே என்ற நாமம் உண்டு, எல்லாம் பார்த்து கொள்ற நாமம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சேனல் நீங்க முதல் முதல் பார்க்குறீங்கன்னா இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் பேசியிருந்தா இதுல நீங்க உள்ளுக்கு போய் கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.